திருச்சிற்றம்பலம். சிவபுராண படன விதி. சிவபுராணம் படித்து பொருள் சொல்லுதற்கு உரிய இடங்களாவன தேவாலயம், திருமடம், நதிக்கரை, குளக்கரை, திருநந்தவனம், யாகசாலை முதலிய சுத்தஸ்தானங்களாகும். திருக்கோயிலிலே சிவபுராண மண்டபம் செய்வித்து அதிலே சிவபுராண புத்தகத்தை பீடத்தின் மீது வைத்து நாள்தோறும் விதிப்படி பூசை செய்து கொண்டு வரின் அது கோடி சிவலிங்க பிரதிஷ்டைக்கு சமமாகும். சிவபுராணம் படித்து பொருள் சொல்லுதற்கு அதிகாரிகள் ஆவார் அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் எனும் நான்கு வருணத்து உட்பட்டவராய், உடல் குற்றங்கள் இல்லாதவராய், நல் ஒழுக்கம் உடையவராய், நிகண்டு கற்று இலக்கிய ஆராய்ச்சி செய்து இலக்கண நூலில் பயின்று நீதி நூல்களையும் சைவ நூல்களையும் ஓதி உணர்ந்தவராய், சந்தியாவந்தனம் சிவபூஜை முதலிய நித்திய கர்மங்களை தவறாமல் விதிப்படி ஸ்ரத்தையோடு செய்பவராய் உள்ளவர். சிவபுராணம் சுப தினத்தில் சுப முகூர்த்தத்தில் ஆரம்பித்தல் வேண்டும். ஆரம்பிக்கும் தினத்திலும் முடிக்கும் தினத்திலும் திருக்கல்யாணம் முதலிய சுப சரித்திரங்கள் படிக்கும் தினங்களிலும் சிவபுராண மண்டபத்தை கோமயத்தினாலே திருமெழுக்கிட்டு கமுகுகளையும் வாழைகளையும் கரும்புகளையும் நாட்டி மேற்கட்டி கட்டி பூமாலைகளையும் தூக்கி அலங்கரித்தல் வேண்டும். சிவபுராண போதகர் நாள்தோறும் ஸ்நானம் செய்து தோய்த்து உலர்ந்த வஸ்திரம் இரண்டு தரித்து சந்தியாவந்தனமும் சிவபூஜையும் முடித்துக்கொண்டு சிவபுராண புத்தகத்தை பீடத்தின் மீது வைத்து சந்தனம், புஷ்பம், தூபம், தீபம் முதலியவற்றினாலே பூஜை செய்து நமஸ்காரம் பண்ணி ஆசனத்தில் இருந்து கொண்டு புராணம் போதித்தல் வேண்டும். அவர் அங்கே யாரையும் அஞ்சலி செய்தல் ஆகாது. நாள்தோறும் புராணம் தொடங்கும் போதும் முடிக்கும் போதும் காப்புச் சொல்லல் வேண்டும். காப்புக்கு முன்னும் பின்னும் திருச்சிற்றம்பலம் என்று உச்சரித்தல் வேண்டும். காப்புச் சொல்லும் பொழுது யாவரும் கும்பிட்டு கொண்டு இருத்தல் வேண்டும். புராணம் வாசிப்பவர் சபையார் யாவரும் கேட்கும் பொருட்டு தெளிவு பெற வாசித்தல் வேண்டும். வாசிக்கும் காலத்துக்கும் எடுத்து வாசித்தல் கொண்ட விஷயத்தினது குணத்துக்கும் ஏற்ற ராகத்தில் வாசிக்க வேண்டும். எச்சுதியில் எவ்விராகத்தில் வாசிக்கப்படுகின்றதோ அச்சுதியில் அவ்விராகத்தில் தானே பொருள் சொல்லப்படல் வேண்டும். பிழையில்லாமலும் வெளிப்படையாகவும் இன்றியமையாத இடங்களில் விரிவாகவும் பொருள் சொல்லல் வேண்டும். சிவபுராண போதகரை சிவபெருமானாக பாவியாது மனுஷராக பாவிப்போரும், சிவபுராணம் படிக்கும் சபையிலே உயர்ந்த ஆசனத்து இருப்போரும், காலை நீட்டிக்கொண்டு இருப்போரும், சயனிப்போரும், நித்திரை செய்வோரும், வெற்றிலை பாக்கு உண்போரும், உடம்பு போர்த்து கொள்வோரும், பிற வார்த்தைகளை பேசுவோரும், குதர்க்கம் செய்வோரும், பொறாமையினாலே பிறிது பொருளை கற்பிப்போரும், அன்பின்றி கேட்போரும், சிரிப்போரும், இடையில் எழுந்து வேறு காரியத்திற்கு செல்வோரும், புராணத்தை பொய் என்போரும் நெடுங்காலம் நரகங்களிலே கிடந்து துன்பம் அனுபவித்து பின்பு இழிவாகிய பிறப்புகளிலே பிறந்து வருந்துவார்கள்.
சிவபுராணத்தை முதல் தொடங்கி முடிவு வரையும் இடைவிடாது நியமமாக கேட்டல் வேண்டும். தினந்தோறும் ஒரு சிவபக்தருக்கு அன்னம் கொடுத்தல் வேண்டும். புராணம் ஆரம்பித்த காலத்திலும் திருக்கல்யாணம் முதலிய சுபசரித்திரங்கள் படித்த காலத்திலும் காண்டங்கள் முடிந்த காலங்களிலும் புராணம் முடிந்த காலத்திலும் சிவனடியார்களுக்கும் பிராமணர்களுக்கும் இயன்ற மட்டும் அன்னதானம் செய்து புராண போதகருக்கு பூசை பண்ணி வஸ்திரம் ஆபரணம் முதலியவை கொடுத்தல் வேண்டும். புராணம் முடிந்த பின் புராண திருமுறையையும் போதகரையும் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க வீதி வலம் செய்வித்தல் வேண்டும். ஸ்ரத்தையோடு சிவபுராண புத்தகத்தை எழுதி சிவன் அடியார்களுக்கு கொடுத்தவரும் எழுதி தம் வீட்டில் வைத்து பூஜை செய்தவரும் சிவபுராணத்தை வாசித்தவரும் அதற்கு பொருள் சொன்னவரும் அதனை கேட்டவரும் சிவபதத்தை அடைவார்கள். நல்லூர் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவர்கள் இயற்றிய சிவபுராண படன விதியில் இருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.